நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு ஏற்காடு லேக்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் பக்கோடா பாயிண்ட்டு போகிற வழியில் ஸ்கை பார்க்கை தாண்டின உடனே நம்ம குப்பனூர் பிரிவுக்கு அடுத்து ஒரு ப நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற அற்புதமான லேஅவுட்டு தாங்க. சூப்பரான ஒரு இடம். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஆயிரத்தி இரநூறு சதுரடி சின்ன இடமா ஏற்காட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பிளாட் இருக்குங்க. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வடக்கு கிழக்கு திசையில் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த இடம் ஒரு சின்ன இடமா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஏற்காட்டில். உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ஒரு ஆறு பிளாட் இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். எல்லாத்துக்குமே வசதியான இடங்க. ரொம்ப ரொம்ப பக்கம், லேக்லேருந்தும் ரொம்ப பக்கம், ஸ்கை பார்க் பக்கம், பக்கோடா பாயிண்ட்டுக்கு பக்கம். நம்ம இந்த இடத்துல வாங்கி கமர்ஷியலாவோ இல்லை சொந்தத்துக்கோ ஒரு வீடு கட்டுறோன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். நியர்பையில் எல்லா இடத்துக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம், சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. வேறு என்ன இந்த சைட்டை பற்றின தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அழகான ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடுங்க. சூப்பரான இடம். உங்களுக்கு எல்லா ஃபேஸிங்லுமே இங்கே இடம் இருக்குது. Thank you.